அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் வேகமாக நகரும். அதன் ஒவ்வொரு நொடியும் நிமிடமும் மிகவும் வெகுமதியாவை. 30 நாட்கள் என்றால் 720 மணி நேரம் உள்ளது. இதை உரிய முறையில் திட்டமிடுங்கள். 24 மணி நேரத்தை சரியாக திட்டமெடுத்து வகுத்து கொள்ளுங்கள். பர்லான தொழுகையை கூட்டாக தொழுகுங்கள். இரவு தொழுகையில் கவனம் செலுத்துங்கள். தஹஜ்ஜத் தொழுது பாவ மன்னிப்பு தேடுங்கள். குர்ஆன் அதிகமாக ஓதுங்கள். சஹர் நேரத்தில் உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். பாங்கிற்கு இக்காமத்திற்கும் இடையில் துவா செய்யுங்கள். திக்ருகளை அதிகமாக ஓதுங்கள். சுன்னத்துகளை பேணுங்கள். சதகா செய்யுங்கள். நன்மையை ஏவி தீமையை தடுங்கள். நாவை பேணிக் கொள்ளுங்கள். தீயவதை பார்க்காமல், தீயவர்களை கேட்காமல், கண்களையும் காதுகளையும் பாவம் செய்யாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஆமீன் யாமீன் யா ரப்பல் ஆலமீன். புனிதமிக்க ரமலான் மாதத்தில் அனைத்து நோன்புகளையும் வைத்து கூடிய சக்தியை எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் என் உறவினர்களுக்கும் என் நண்பர்களுக்கும் அனைவருக்கும் தருவாயாக யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க, நாங்களும் ஃபாலோ பண்ணுறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.